ஹலோ கைஸ், இப்போ திருப்பி நம்ம அந்த பேய் மரத்தாண்ட தான் இருக்கிறோம். இப்போ வந்து பயங்கரமாக சவுண்டெல்லாம் கேட்குது. அந்த மரத்து மேலேருந்து சவுண்டு ஓவராக கேட்குது. இப்போ நான் கேட்குறேன் பாருங்கள். அந்த மரத்து மேலே யார் இருக்கிறது? ஏன் மேலே இருந்து கல்லை தூக்கி எறிகிறீங்க கீழே? ஏதோ இப்போ சவுண்டு கொடுங்க பார்க்கலாம். இப்போ ஏதாச்சும் இப்போ ஏதாச்சும் ஒரு சவுண்டு கொடு பார்க்கலாம். ஆ, இப்போ ஏதாச்சும் சவுண்டு கொடு பார்க்கலாம். போ. யார் இருக்கிறது மேலே? பாரு, திருப்பி சவுண்டு கொடுக்குறீங்களா? இது மேலே எத்தனை ஆத்மா இருக்கீங்க மரத்து மேலே? ஒருத்தரா, ரெண்டா, அஞ்சு பேரா? ஆ, செத்தது இந்தியாலா தமிழாலா? சவுண்டு அடிக்கடி கேட்டுனே காய்ஸ். இந்த மரத்து மேலேருந்து திருப்பி அந்த சவுண்டு கேட்கும் பாருங்க. டொம்மு டொம்முன்னு மேலே ஒரு மனுஷன் கல்லை தூக்கி எறிஞ்சு எப்படி இருக்கும், அது மாதிரி மரத்து மேலே பாருங்க பாருங்க. சொல்லினே இருக்கும்போதே விழுது. ஆ, சவுண்டே காணப்போ.
எத்தனை ஆத்மா இருக்கீங்க மரத்து மேலே சொல்லுங்கள். இங்கே சவுண்டே காணோம். ஆ, இப்போ கொடுங்க பார்க்கலாம் சவுண்டு. அடேப்பா, இன்னும் அதிகமாக தர முடியுமா சவுண்டு? இதோட அதிகமாக தர முடியுமா? ஆ, சவுண்டே காணோம். இதோட அதிகமாக தர முடியுமா சவுண்டு? இந்த மரத்து மேலே வந்து ஆத்மா நிறைய இருக்குது கைஸ். அதாவது பலதரப்பட்ட லாங்குவேஜை சேர்ந்தவங்க இந்த மரத்தில் சூசைட் பண்ணி வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் ஆத்மாவாக இருக்கும், ஹிந்தி, மற்ற லாங்குவேஜ் ஆத்மாவும் இதில் இருக்குன்னு கேள்விப்பட்டேன் நான். இப்போ இந்த வீடியோ வந்து மூணாவது பார்ட்டு இப்போ நான் எடுத்துன்னு இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் அந்த ஆத்மா இல்லை கண்டிப்பாக இந்த வீடியோவில் மாட்டோம். நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க கூடிய விரைவில். இப்போ அந்த சவுண்டு மட்டும்தான் நம்மளுக்கு கேட்குது இப்போது. அப்போ சொல்லினே இருக்கும்போது சவுண்டு கேட்குது பாருங்கள். யார் இருக்குது மேலே? இந்த கிளையை கொஞ்சம் ஆட்டி காட்ட முடியுமா? கல் மட்டும் தான் தூக்கி எறிகிறீங்களா? கிளையை கொஞ்சம் லேசாக அசைச்சு காட்டுங்க பார்க்கலாம். இப்போ மரத்துலேருந்து சவுண்டு கொடுக்குறது நீங்கள் தானா? இன்னொரு தடவை சவுண்டு கொடுங்க பார்க்கலாம். இன்னும் சவுண்டு அதிகமாக தர முடியுமா? இல்லை கிளையை அசைச்சு காட்டுங்களா?
ஆ இதோ இன்னொரு தடவை சவுண்டு கொடுங்க பார்க்கலாம். கிளையை தான் அசைக்க மாட்டீங்க, சவுண்டு கொடுங்க பார்க்கலாம் இன்னொரு தடவை பெரிய சவுண்டா. வரல, சவுண்டு வரலையே. சின்ன சவுண்டு தான் கேட்குது. டமால் டிமில் அதெல்லாம் சவுண்டு கொடுங்க பார்க்கலாம். இப்போ நான் பேசுறது புரியுது உங்களுக்கு இல்லை? அப்போ நீங்கள் தான் அசைவு எதுவும் காட்ட மாட்டேன்னீங்க பெருசாக. அந்த கிளையை கொஞ்சம் அசைச்சு காட்டலாம்ல. எத்தனை ஆத்மா இருக்கீங்க மேலே மரத்தில்? ஒரு தடவை கூட கண்ணில் ஆப்பிட மாட்டேன்னீங்க. சவுண்டே காணுமே, அதான் அதுக்கப்புறம் சவுண்டே இல்லையே. அவ்வளோதானா? அப்போ நான் கிளம்பலாமா? சவுண்டே இல்லையே அதோட. இந்த கிளையை அசைச்சு காட்டலாம்ல. ஒரு கிளை ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி காய்ஸ், இதே மரத்தில் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இந்த மரத்தில் இந்த கிளை வந்து ரொம்ப நேரம் தனியாக ஆடிட்டு இருந்தது அப்படின்னாங்க. அதனால தான் தொடர்ந்து இப்போ நான் இந்த மூணாவது பார்ட்டாக இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் இந்த வீடியோவை. இல்லாட்டி நான் இந்த வீடியோவை கட் பண்ணிட்டு நான் வேறு வீடியோ போகலான்னு பார்க்குறேன். இதில் என்ன முடிவு தெரிஞ்சுக்கிட்டு போகலான்னு பார்க்குறேன் நான். ரெண்டில் ஒன்று பாருங்க, ஆ சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா கைஸ்?